வணக்கம் and welcome back to Happy Hut. இந்த வீடியோ வந்து நம்மளை மாதிரி ஒவ்வொரு Middle Class மக்களுக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஒரு Middle Class person வந்து அவங்க ஃபேமிலிக்கு சேவிங்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கும்போது இந்த எட்டு விஷயங்களும் கண்டிப்பாக அந்த மாதா மாதம் பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் வந்து செட்டில் ஆன மாதிரி தான். எந்த ரிஸ்க்கும் இருக்காது, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அந்த Middle Class வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயங்களும் இப்போ நடக்க போகிறதும் சரி, ஃப்யூச்சரில் நடக்க போகிறதும் சரி, எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி இந்த எட்டு விஷயங்களும் நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை வந்து பார்த்துக்கும். அப்போ நம்ம ஃப்யூச்சரில் பணம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை நமக்கு வரவே வராது. அந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் அந்த எட்டு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, இது மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் உங்ககிட்ட, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போது நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஒருத்தவங்க வந்து சேவிங்ஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லைனா எனக்கு சேவிங்ஸ் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கவங்களுக்கும் இந்த எட்டு விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நம்ம ப்ராப்பராக ஒரு பட்ஜெட் பண்ணணும் நம்ம குடும்பத்துக்கு. அதாவது நமக்கு என்னென்ன தேவைகள், அதுக்கப்புறம் என்னென்ன ஆசைகள், அதுக்கப்புறம் என்ன மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக இந்த மூணு விதமாக பிரித்து நம்ம பட்ஜெட் பண்ணிடணும். இதை பண்ணிட்டாலே வந்து நம்மளுக்கு நிறையா நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும். அந்த மாதம் முழுக்க நம்மளோட கு நம்ம குடும்பத்துக்கான செலவுகளுக்கு எல்லாத்துக்குமே பணம் இருக்கும். பட்ஜெட் பண்ணுறதை வந்து நம்ம மாதம் மாதம் கண்டிப்பாக நம்ம கடைபிடிச்சிட்டே வரணும். ஒரு ரெண்டு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்மளுக்கு எந்த விஷயத்துலேயும் பணத்தட்டுப்பாடு வராது. மாதம் முழுக்க நம்மக்கிட்ட காசு இருக்கும். அதே நேரத்தில் நம்மளால் நல்லா நம்மளுக்கு தேவையான விஷயங்களுக்கு நல்லாவும் ஸ்பெண்ட் பண்ண முடிகிற மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக முதல் விஷயம் பட்ஜெட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுற ஒரு ரூபாய் செலவுனாலும் அதை வந்து நோட் பண்ணி வைக்கணும். இது எதுக்காக நோட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம அந்த மாதம் முடிஞ்ச உடனே அதை எடுத்து பார்க்கும்போது, ஓ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நான் செலவு பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த விஷயம் நான் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், இது எனக்கு தேவையே இல்லை, இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே எனக்கு இது வந்து யூஸ் ஆகலை அப்படின்னு நம்ம சில விஷயங்களை நம்ம தேவையில்லாமல் பணத்தை இழந்திருப்போம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நோட் பண்ணி வைக்கும்போது நம்ம இந்த தவறை வந்து பிற்காலத்தில் நம்ம பண்ணாமல் இருக்கும்போது அந்த பணம் வந்து நமக்கு சேமிப்பாக மாறும். அதனால எந்த வகையான செ செலவுகள் இருந்தாலும் அந்த நாளோட கடைசியில் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து உட்காந்து அன்றைக்கி என்னென்ன செலவுகள் அப்படின்னு மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆக போகுது. இதை கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி செலவுகளுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கணும். செலவுகளுக்கு ஒரு தனி அக்கௌண்ட்டு, அதுக்கப்புறம் சேமிப்புக்கு தனி அக்கௌண்ட்டு. ஏன்னா இதே அக்கௌண்ட்லேயே நான் சேமிச்சுட்டு வருவேன், செலவழிக்கவும் செய்வேன் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. ஏன்னா காசு இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம வந்து செலவழிச்சிட்டே தான் இருப்போம். அதனால சேமிப்பு பண்ணுறதுக்கு தனியாகவே ஒரு அக்கௌண்ட் வைக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பட்ஜெட் பண்ணும்போது வந்து சேவிங்ஸை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற காசுக்கு தான் வந்து நம்ம கண்டிப்பாக பட்ஜெட் பண்ணணும். அந்த சேவிங்ஸோட காசு வந்து உங்களோட வருமானமே கிடையாது அப்படின்னு நினச்சி தனியாக ஒதுக்கி அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் நம்மளால் சேவிங்ஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து நம்ம சேமிப்பு பண்ணுறதை நம்ம போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம ஒரு காலத்துலேயும் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணவே மாட்டோம். எப்போவுமே தெரிஞ்சுக்கோங்க, சேமிப்பு ஒன்று மட்டும் நமக்கு எவ்வளோ டைம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த காசு வந்து வளரும். நான் இன்றைக்கி போட்டு நாளைக்கே அது பெருகணும்னா கண்டிப்பாக அது நடக்காது. அடுத்தது நாலாவது விஷயம், ஒவ்வொரு Middle Class மக்களும் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து நம்ம தனியாக சேர்த்துக்கிட்டே வரணும். அது எதுக்கு அப்படின்னா, மாதம் மாதம் பட்ஜெட்டில் இடிக்கும்போது அதில் இருந்து எடுத்து காசு எடுத்து செலவழிக்கிறதுக்கு கண்டிப்பாக கிடையாது. நமக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் செலவு வந்து வருது, ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வருது, இல்லைன்னா வீட்டில் ஏதோ ஒரு பொருள் ரிப்பேர் ஆகுது, இல்லைன்னா திடீர்னு ஒரு ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத ஒரு செலவு வருது அப்படின்னா அந்த நேரத்தில் மட்டும்தான் அந்த எமர்ஜென்சி ஃபண்டில் வந்து கை வைக்கணும். அப்போ இப்போ இன்கேஸ் வந்து நமக்கு வேலை போகுது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் அந்த ஃபண்டை யூஸ் பண்ணணும். அப்போ எப்போவுமே ஒரு ஒரு பர்சன் வந்து ஆறு மாதத்துக்கு எவ்வளோ செலவு ஆகுதோ அவ்வளோ காசை வந்து கண்டிப்பாக வந்து எமர்ஜென்சி ஃபண்டாக சேர்த்து வச்சுக்கிட்டே வரணும். அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Middle Class மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கணும். ஏன்னா இப்போ வர்ற வியாதிகள் வந்து நம்மளாலே சொல்லவே முடியாது. நம்ம எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாலும் எதுனாலும் வருது. அதனால நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சேர்த்து கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கணும். அப்போ தான் எதிர்பாராத விதமாக நம்ம அட்மிட் ஆகணும், ஏதோ ஒரு பெரிய செலவு இருக்குது அப்படின்னா அந்த இன்சூரன்ஸ்லேயே கவர் ஆகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய குடும்பங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் எடுக்காமல் அவங்களோட சேவிங்ஸை ஃபுல்லாக இழந்திருக்காங்க. அடுத்தது ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது. அதாவது வீட்டில் ஒருத்தவங்க தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வந்து ஃபினான்ஷியல் சோர்ஸே இருக்காது. அப்புறம் ரொம்பவே கீழே போயிடுவாங்க. அவங்களால அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட காசு இல்லாமல் ஆயிரும். அதனால கண்டிப்பாக அந்த சம்பாதிக்கிறவங்க அவங்க பேரில் வந்து ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து எடுத்திருக்கணும்.
அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Middle Class மக்கள் வந்து பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னென்னா வந்து அந்த அந்த காலத்தில் இருக்கிற மாதிரியே வந்து நான் வந்து உண்டியலில் தான் சேமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல நம்ம பணத்தை சேர்த்து வச்சுட்டே இருக்கிறோம். அப்போது நம்ம வந்து இன்ஃப்ளேஷன், விலைவாசி உயர்வு அப்படின்னு ஒன்று நம்ம கண்டிப்பாக நம்ம மைண்டில் வைக்கணும். அந்த பணம் இன்றைக்கி வந்து நூறுரூவா என்கிட்ட இருக்குது அப்படின்னா அடுத்த வருஷம் அதோட வேல்யூ நூறுரூவாயாக இருக்காது, கண்டிப்பாக தொண்ணூறுரூவாயோ தொண்ணூத்தஞ்சு ரூபாயா தான் இருக்கும். அதனால கண்டிப்பாக நான் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் அந்த பணத்தை வளர விடணும். அதுக்கு நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம மக்கள் வந்து நம்ம ரொம்ப சேஃபாக தேடுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்டி, ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட் போடலாம். அதுக்கு அடுத்தது வந்து ரிக்கரிங் டெபாசிட் ஆர்டி போடலாம். இது மாதிரி இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்குது. இன்னும் அடுத்தபடி போகணுன்னா இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் சுகன்யா சம்ரிதி திட்டம். இதெல்லாம் பல வருஷங்கள் நம்ம போட்டுகிட்டே வந்தோம்னா நமக்கு ஒரு பெரிய தொகை கிடைக்கும். அதுக்கப்புறம் இதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் போகணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கோல்டு வாங்கி வைக்கலாம். அதை வந்து ஃபிசிக்கலாகவும் வாங்கி வைக்கலாம், அதே நேரத்தில் கோல்டு பீஸை ஸ்டாக் மார்க்கெட்லேயும் வாங்கி வைக்கலாம். அதுக்கும் அடுத்த ஸ்டெப் போகிறீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் போகலாம், அதில் எஸ்ஐபி மாதம் மாதம் கட்டலாம். இன்னும் அட்வான்ஸ்டாக எனக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் டைரெக்டாகவே ஸ்டாக்ஸ் வாங்கலாம். இதில் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ப்ராப்பராக நாலேஜோடு இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்பவே நிறையா கிடைக்கும். கடைசியாக Middle Class மக்கள் வந்து முக்கியமாக முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிளான் பண்ணுறது. இதை தொண்ணூறு சதவீதம் மக்கள் வந்து பிளான் பண்ணுறதே கிடையாது. அதாவது குழந்தைங்களோட படிப்பு, கல்யாணம் இதெல்லாமே வந்து பிபிஎஃப், சுகன்யா இந்த மாதிரி திட்டங்களை வச்சு நம்மளால் மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து எந்த காசுமே இல்லாமல் போயிடும். அப்போது அதுக்கு ப்ராப்பராக வந்து ஒரு பென்ஷன் வருதுன்னா அதுக்கு என்னென்னு பிளான் பண்ணணும், இல்லைன்னா பிஎஃப் ஃபண்டை எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது, இல்லைன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் போடலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம யோசித்து நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டை வந்து சேஃப் ஆக்குறதுக்கு நம்ம பார்க்கணும். சரி, இந்த வீடியோவில் நான் எட்டு விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து Middle Class மக்கள் வந்து பண்ணோம் அப்படின்னா வந்து நம்மளோட லைஃப் வந்து ஒரு செட்டில்டான மாதிரி இருக்கும். நம்ம பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியுமே நம்ம பிளான் பண்ணி வச்சிரோம் இந்த எட்டு விஷயங்கள் மூலமாக. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.